ஹலோ ஹாய் ஹலோ, இன்றைக்கி நம்ம சிக்கன் குழம்பு செய்ய போகிறோம். இது ம கரம் மசாலா. கரம் மசாலாவில் கிராம்பு, ஏலக்காய், பட்டை, இது மூணு லேசாக இதில் வறுத்து எடுத்துக்கிடுவோம். லேசாக வறுத்து எடுத்து எடுத்துக்கிட்டோம். இப்போ இதில் எண்ணெய் ஊற்ற போகிறோம். இதில் எண்ணெய் ஊற்றிருக்கு. பிரிஞ்சி இலை, அன்னாசிப்பூ, பட்டை, ஏலக்காய், ஏலக்காய் நாலு ஏலக்காய் தாளிக்கிறதுக்கு, கிராம்பு போட்டு லேசாக வறுக்கிறோம். இது தாளிக்கிறதுக்கு தான் இது. ஜீரா கொஞ்சம், வெங்காயம், வெங்காயம் போட்டு கொஞ்சம் நல்லா வத வதங்கட்டும். மிளகா மிளகா இப்போ கீறி கீறி நாலு மிளகா போட்டிருக்கு. வெங்காயம் நல்லா வெங்காயம் பச்சை மிளகா நல்லா வதங்கிருச்சு. இப்போது இந்த சிக்கனை பாருங்கள், சிக்கன் பெருசு பெருசாக வெட்டியிருக்கு. ஏன்னா இது பெருசு பிராய்லர் சிக்கன், அதனால் பெருசு பெருசாக இருக்குது. தண்ணி இது வே கறி சமைக்கும் போது சிறுசாயிரும், அதனால் பெருசு பெருசாக வெட்டியிருக்கு. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிடுவோம். தக்காளி ஒரு சின்ன தக்காளி, தயிர் ஒரு ஸ்பூன் தயிர், இதில் மல்லிப்பொடி, சீரக பொடி, மஞ்சள் பொடி, மிளகா பொடி, காஷ்மீர் சி சில்லி பொடி, தனியா, ஜீரா, மஞ்சள், ரெட் சில்லி, காஷ்மீர் சில்லி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு பாருங்க, நல்லா மிக்ஸ் ஆயிடுச்சு. நல்லா அப்படியேவும் அனல்லையேவும் நல்லா வேகட்டும். உப்பு இங்கே போட்டுருவோம், தேவையான உப்பு இங்கே போட்டுருவோம். நல்லா மிக்ஸ் பண்ணி நல்லா வதக்குவோம். பூண்டு, இஞ்சி, கொஞ்சம் வெங்காயம் அரைச்சிருக்கு, இதை சேர்த்து போட்டு வதக்குவோம். ஜார் கழுவுன தண்ணி ஊற்றிடுவோம். வாடை நல்லா வருது. வெ வெள்ளை புடிஞ்சி போட்டோன்னா வாடை நல்லா வருது. நல்லா கொஞ்சம் தண்ணி ஊற்றி பச்சை வாடை போட்டதெல்லாம் வதங்கு வதக்குவோம் நல்லா. இதை குக்கரில் எதுவும் தேவையில்லை, இப்படியே சட்டிலேயும் இந்த வானலிலேயும் நல்லா வதக்கிடலாம். வதக்கி குழம்பு குழம்பு வச்சிடலாம். பாருங்க, நல்லா வேகுது. நல்லா இப்படியே வதங்கிட்டு இந்த பீஸெல்லாம் பெரிய பெரிய பீஸாக இருக்கிறதெல்லாம் வத்தி சிறுசாயிரும். அது வரைக்கும் நல்லா கொதிக்க வைப்போம், வத்த வதக்குவோம். நல்லா வதக்கியாச்சு. இதில் வதக்கிறதுல என்னென்னா, இந்த மாதிரி வானொலியில் இந்த மாதிரி ஒட்டி இருக்கு இல்லையா, இதை ஒட்ட விடாமல் அப்படியே இப்போ எடுத்துகிட்டே எடுத்துகிட்டே வதக்கிட்டே இருக்கணும். இதில் தான் டேஸ்ட்டு நல்லா வரும். அதை அப்படியே ஒட்ட ஒட்ட விடாமல் இப்படியே எடுத்து விட்டுறணும்.
இது நல்லா வதங்கியிருக்கு. இன்னும் கொஞ்சம் வதக்கணும். இதை சிம்மில் வச்சுட்டு இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் சிம்மில் வச்சுட்டு நல்லா பச்சை வாடை போக வதங்கின பின்னாடி குழம்புக்கான தண்ணி ஊற்றணும். பார்க்கலாம் இது எப்படி இருக்குன்ட்டு. சூப்பராக வதங்கியிருக்கு. நல்லா வாடை வருது. நல்லா கம்முன்னு வாடை வருது. இப்போ நம்ம இதில் வேணுன்ற அளவு தண்ணி ஊற்றி, குழம்பு எவ்வளோ வேணுமோ அவ்வளோ தண்ணி ஊற்றி தண்ணி ஊற்றி குழம்புக்கான தண்ணி ஊற்றி நம்ம மூடி வைக்க போகிறோம். நல்லா வேகட்டும். மூடி வச்சுருவோம். ஒரு பத்து நிமிஷம் நல்லா கொதித்து வேகட்டும். மூடியாச்சு. மூடி தண்ணி ஊற்றி மூடி வச்சுருக்கு. நல்லா கொ கொதித்து நல்லா வேகட்டும். அந்த பின்னாடி நம்ம குழம்பு பார்த்து எவ்வளோ குழம்பு வேணுமோ அவ்வளோ குழம்பு வச்சுட்டு.